திருச்சி மாநகராட்சி முன் சிஐடியு தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் உள்ள தரைக்கடை வியாபாரிகளுக்கு அடையாள அட்டை கொடுக்க மறுக்கும் மாநகராட்சியை கண்டிக்கும் வகையில் திருச்சி மாநகராட்சி முன் தரைக்கடை வியாபாரிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இதுகுறித்து தரைக்கடை வியாபாரிகள் சங்க தலைவி லட்சுமி செய்தியாளரிடம் கூறும்போது, திருச்சி செய்தியாளர் பஷீர்.
தள்ளு வண்டி வியாபாரிகளின்
தள்ளு வண்டி வியாபாரிகளின்
வாழ்வாதார சட்டத்தை
வாழ்வாதார சட்டத்தை
மாநகராட்சியே மாநகராட்சியே
மாநகராட்சி மாநகராட்சி
மீறாதே மீறாதே
மீறாதே மீறாதே.
2014ஆம் ஆண்டு
2014ஆம் ஆண்டு
தரை கடை வியாபாரிகளின்
தரை கடை வியாபாரிகளின்
சாலையோர வியாபாரிகளின்
சாலையோர வியாபாரிகளின்
வாழ்வாதாரத்தை பாதுகாக்க
வாழ்வாதாரத்தை பாதுகாக்க
கொண்டு வந்த சட்டத்தை
கொண்டு வந்த சட்டத்தை
மீறாதே மீறாதே
மீறாதே மீறாதே.
திடீர் திடீர் என்று வந்து
திடீர் திடீர் என்று வந்து
தரை கடை வியாபாரிகளை
தரை கடை வியாபாரிகளை
அகற்ற சொல்லி அகற்ற சொல்லி
அகற்ற சொல்லி அகற்ற சொல்லி
2014
2014
சாலையோர வியாபாரிகளின்
சாலையோர வியாபாரிகளின்
வாழ்வாதார சட்டத்தை
வாழ்வாதார சட்டத்தை
மீறாதே மீறாதே
மீறாதே மீறாதே.
தமிழக அரசே மாநகராட்சியே
தமிழக அரசு மாநகராட்சி
அமைத்திடுக அமைத்திடுக
அமைத்திடுக அமைத்திடுக.
வியாபாரிகளுக்கான வெண்டிங் கமிட்டியை
வியாபாரிகளுக்கான வெண்டி கமிட்டி
அமைத்திடுக அமைத்திடுக
அமைத்திடுக அமைத்திடுக.
வியாபாரிகளுக்கான கமிட்டியிலே
வியாபாரிக்கான கமிட்டியிலே
வியாபாரிகள் அல்லாதவர்கள்
வியாபாரிகள் அல்லாதவர்கள்
அதிகமாக வைத்து விற்பது
அதிகமாக வைத்திருப்பது
ஆபத்து ஆபத்து
ஆபத்து ஆபத்து.
வெண்டிங் கமிட்டியில்
வெண்டி கமிட்டி வெண்டி கமிட்டி
3ல் 2 பங்கு இடத்தை
மூணில் இரண்டு பங்கு இடத்தை
தரை கடை வியாபாரிகளை
கடை கடை வியாபாரிகளை
வைத்துத்தான் நிரப்புக.
வைத்துத்தான் நிரப்புக.
வெண்டிங் கமிட்டியில்
வெண்டி கமிட்டி வெண்டி கமிட்டி
3ல் 2 பங்கு இடத்தினை
ஊரில் சென்று கொண்ட இடத்தினை
தரை கடை வியாபாரிகளை
கடை கடை வியாபாரிகளை
தள்ளு வண்டி வியாபாரிகளை
தள்ளு வண்டி வியாபாரிகளை
நியமித்திடு நியமித்திடு.
நியமித்திடு நியமித்திடு.
ஆர்ப்பாட்டம் இது போராட்டம்
ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம்
வழங்கிடுக வழங்கிடுக.
வழங்கிடுக வழங்கிடுக.
தரை கடை நடத்துபவர்களுக்கு
கடை கடை நடத்துவோருக்கு
அடையாள அட்டை வழங்கிடுக.
அடையாள அட்டை வழங்கிடுக.
பிரதம மந்திரி நிதியின் கீழ்
பிரதம மந்திரி நிதியின் கீழ்
ஸ்வா நிதியின் கீழ் 10,000 கடனை தான்
நிதியின் கீழ் 10,000 கடனைத்தான்
கடந்த காலத்தில்
கடந்த காலத்தில்
வியாபாரிகள் அல்லாதவருக்கு
வியாபாரிகள் அல்லாதவருக்கு
வழங்கியதை போலத்தான்
வழங்கியது போலத்தான்
அடையாள அட்டையை
அடையாள அட்டை
வியாபாரிகள் அல்லாதவருக்கு
வியாபாரிகள் அல்லாதவருக்கு
வழங்காதே வழங்காதே
வழங்காதே வழங்காதே
வழங்காதே வழங்காதே.
வழங்காதே வழங்காதே.
கடை வியாபாரிகளுக்கு,
கடை கடை வியாபாரிகளுக்கு,
தள்ளு வண்டி வியாபாரிகளுக்கு,
தள்ளு வண்டி வியாபாரிகளுக்கு
இலவசமான வீட்டு மனையை
இலவசமாக வீட்டு மனை
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
மதுரையை போல், சேலத்தை போல்
மதுரை போல், சேலத்தை போல்
தரை கடை வியாபாரிகளுக்கு,
கடை கடை வியாபாரிகளுக்கு,
தள்ளு வண்டி வியாபாரிகளுக்கு
தள்ளு வண்டி வியாபாரிகளுக்கு
இலவசமாக தள்ளு வண்டி
இலவசமாக தள்ளு வண்டி.
வழங்கிடுக, வழங்கி.
வியாபாரிகளுக்காக இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் மாநிலம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் சாலையோர வியாபாரிகள் வாழ்வாதார பாதுகாப்பு சட்டம் 2014 மாநகராட்சி நிர்வாகம் மதித்து நடக்க வேண்டும் என்றும், 2014 சட்டத்தில் வியாபாரிகள் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலேயே அவர்களுக்கான போட்டோ பிடித்து அவர்களுக்கான வாக்காளர் அட்டையை வழங்க வேண்டும் என்றும், அவர்கள் வெண்டிங் வழங்கிய பின்புதான் வெண்டிங் கமிட்டி அமைக்க வேண்டும் என்றும், அதே போல் இது வியாபாரிகளுக்கான அந்த அடையாள அட்டை வழங்கிய பின்பு முறையான கணக்கெடுத்த பின்பு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசி வெண்டிங் கமிட்டிக்கான தேர்தலை நடத்த வேண்டும் என்றும், அதே போல் வியாபாரிகளை வெண்டிங் கமிட்டி அமைக்காமல் வெண்டிங் கமிட்டி முடிவு பண்ணி வியாபாரிகளுக்கு மாற்று இடம் தராமல் வியாபாரிகளை அப்பொழுது வந்து இந்த மாநகராட்சி நிர்வாகமும் காவல்துறை நிர்வாகமும் மிரட்டி அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு அவர்களை துரத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அதே போல் சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் வியாபாரம் செய்யக்கூடிய பழங்குடியின பெண்களை ஒரு 25 பெண்களை அவர்கள் ஏதோ தவறு செய்து விட்டார்கள் என்று தவறாக கூறி அவர்களை வந்து இப்பொழுது கடை போடக்கூடாது என்று சொல்லி விரட்டிவிட்டு காவல்துறை அந்த பகுதியில் உள்ள காவல்துறை விரட்டிவிட்டு கடை போடுவதற்கு அனுமதி அளிக்கவில்லை. அதையும் கண்டித்து முறையான அட்டையை வழங்கி அதற்கு பின்பு வெண்டிங் கமிட்டி தேர்தலை நடத்த வேண்டும். 2014 சட்டத்தை மாநகராட்சி நிர்வாகம் மதித்து நடக்க வேண்டும். அதே போல் எங்களுக்கு கோர்ட்டில் பல பல பகுதிகளுக்கான ஆர்டர் உள்ளது, அந்த அரசாணை உள்ளது. அந்த அரசாணையும் இந்த மாநகராட்சி நிர்வாகமும் இந்த காவல்துறையும் மதித்து நடக்க வேண்டும் என்றும், காவல்துறையில் பெரும்பாலான பகுதிகளில் இந்த 2014 சட்டம் என்றால் என்னவென்று தெரியவில்லை. அதே போல் சாலையோர வியாபாரிகள் என்ன, நீங்கள் என்ன வெறுமனே கிடக்கிற இடத்துல நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வியாபாரம் பண்ணுவீங்க, நாங்கள் அதை விட்டு வேடிக்கை பார்க்க வேண்டுமா என்று கேட்கக்கூடிய சூழ்நிலையும் காவல்துறையால் உள்ளது என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி. சிஐடியிலிருந்து செல்வி.
மேடம், இந்த கடந்த வந்து.